கும்பராசி அன்பர்கள் எங்கு சென்றாலுமே மரியாதையும் புகழும் அந்த ஹாஸ்பிட்டாலிட்டி, நீங்களும் வந்து அவங்க மற்றவர்களை கவனிப்பீர்கள். அதே மாதிரி ஸோ இவங்களாம் வந்து லீடர்ஷிப் குவாலிட்டிக்கு ரொம்ப சூப்பராகவே இருப்பாங்க. அட்மினிஸ்ட்ரேஷன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ணக்கூடிய ஒரு ராசி என்று சொல்லலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அந்த ராசிக்கு ஏற்றவர்களை நீங்கள் திருமணம் செய்தீர்கள் என்றால் பெரிய அளவில் வளர்ச்சியும் நீங்கள் பெறக்கூடிய ஒரு ராசியும். கும்பராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கும், ப்ளஸ் வந்து அதாவது நீங்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதெல்லாம் நம்ம பார்த்துக்கலாங்க. ஸோ அது என்னென்ன நட்சத்திரங்கள் அங்கே இருக்குன்னு முதல்ல ஆய்வு செய்யும் பொழுது அங்கே அவிட்டம், சதயம், பூரட்டாதிங்க. பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதம் வரைக்குமே இங்கே தான் இருக்காங்க. சரிங்களா? அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அவிட்டம் நட்சத்திரம் இருக்குல்ல, அதில் மூன்று நான்கு இந்த பாதத்தில் தான் வருது. சரிங்க, நீங்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று தெரிந்து கொள்ளுங்கள். உங்கள் வீட்டு அதிபதி யார்? சனி பகவான். அதாவது மகர சனிக்கும் கும்பர சனிக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. ஸோ இது அது வந்து சரம், இது ஸ்திரம்னு சொல்லலாம். ஸோ நீங்கள் எது எடுத்தாலுமே வெரி ஸ்லோ. சனி பகவான் மாதிரியே கொஞ்சம் ஸ்லோவாக தான் முடிவெடுப்பீங்க, நிதானமாக தான் யோசிப்பீங்க. பொறுமை உங்களுக்கு ரொம்பவே அதிகம்னு சொல்லலாம். அவ்வளோ சீக்கிரம் வந்து உங்களை அசைச்சிட முடியாதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி ஒரு விஷயத்தில் போய் இறங்கி ஒர்க் பண்ண ஆரம்பித்து அதில் ஒரு பெரிய லெவலில் வந்துட்டீங்கன்னு வச்சுங்கன்னா அந்த இடத்த யாராலுமே தகுந் அதான் சொல்லுவாங்களே, சனி கொடுத்தால் அதை யாராலும் எடுக்க முடியாதுன்ற மாதிரி அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக நீங்கள் பில்டப் பண்ணிடுவீங்க அந்த உங்களோட ஒர்க்கில். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்தாபனம் வந்து பார்த்திங்கன்னா என்றைக்குமே வந்து ஒடிஞ்சு போயிடாது. அந்த அளவுக்கு பல ஆண்டுகள் வந்து தொடர்ந்து உங்களுடைய தலைமுறை தலைமுறையாக கூட நீங்கள் வைத்து கட்டி காக்கக்கூடிய அளவிற்கு உங்களுடைய உழைப்பு அதில் மிளிரும் என்று சொல்லலாங்க. அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு ராசி எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த கும்பராசிக்காரங்க. கும்பம் என்றாலே பார்த்தீங்க பார்த்தீங்கன்னாலே அங்கே வந்து முக்கியமான ஒரு விஷயம் கும்பாபிஷேகத்திற்கு எது தேவை? ஆயிரம் விஷயங்கள் இருந்தாலும் பொருட்கள் இருந்தாலுமே அங்கே கும்பத்திற்குத்தான் அந்த அளவுக்கு ஒரு மரியாதை செலுத்தப்படக்கூடிய அளவிற்கு. ஸோ கும்பராசி அன்பர்கள் எங்கு சென்றாலுமே மரியாதையும் புகழும் அந்த ஹாஸ்பிட்டாலிட்டி, நீங்களும் வந்து அவங்க மற்றவர்களை கவனிப்பீர்கள். அதே மாதிரி அவர்களும் உங்களுக்கு நல்ல அதாவது மரியாதை செலுத்தக்கூடிய ஒரு ராசிக்காரர்கள் என்று பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரங்க. அதுவும் சதய நட்சத்திரம்லாம் கேட்கவே வேணாம். பல விஷயங்கள்ல அலசி ஆராயிறதெல்லாம் வந்து உங்களை விட யாருமே இல்லைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ரிசர்ச் ஓரியன்ட் என்று பார்த்தீங்கன்னாலே அந்த கும்பராசியில் அதுவும் சதய நட்சத்திரக்காரர்களுக்கெல்லாம் இது இப்படி வருமா அப்படி வருமானு பல ஆங்கிளில் நீங்கள் சிந்திக்கக்கூடியவர்கள் என்று பார்த்தீங்கன்னா அது சதய நட்சத்திரக்காரர்கள் என்று சொல்ல முடியும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரம் அதில் இருக்கவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப குருவினுடைய லீடர்ஷிப் குவாலிட்டி என்று பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு அதிகமாகவே வரும். ஏன்னா அங்கே குரு பகவான் நட்சத்திரம் அங்கே இருக்கிறதுனால ஸோ எல்லாரையும் ஒருங்கிணைக்கக்கூடிய விஷயங்கள், மக்களை வந்து இதெல்லாம் வந்து அரசியல்வாதிகளுக்கு கூட இந்த ராசிகள் இரு அதாவது பொருந்தும் சொல்லலாம். அந்த ராசியில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் அவர்கள் தலைவர்களாகவும் இருக்கிறார்கள் என்று சொல்லலாம். நிறைய ஜாதகம் நான் பார்த்ததுனால சொல்ல வரேன். ஸோ இவங்களாம் வந்து லீடர்ஷிப் குவாலிட்டிக்கு ரொம்ப சூப்பராகவே இருப்பாங்க. அட்மினிஸ்ட்ரேஷன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ணக்கூடிய ஒரு ராசி என்று சொல்லலாம். ஏன்னா லீடர்ஷிப் என்றாலும் அந்த கோவப்படுறது இதெல்லாம் இல்லாமல் எல்லாரையும் சகிப்புத்தன்மை என்பது வந்து லீடர்ஷிப்க்கு ரொம்ப மிக மிக அவசியமான ஒரு விஷயம். அதையெல்லாம் தாங்கக்கூடிய ஒரு ராசி எது என்று பார்த்தீர்கள் என்றால் இந்த கும்பராசி அன்பர்கள் தான் என்று சொல்லாங்க.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா, திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் அவர்கள் பெரிய அளவில் சோபிப்பதில்லை என்று சொல்லலாம். ஒரு சிலருக்கு மிக சிறப்பாக இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து அவரவர் ஜாதகப்படி வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னா, நல்ல மேட்சிங்கோட பண்ணியிருந்தீங்கன்னா, அந்த குடும்பம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். எல்லாருக்கும் கிடையாது. இது வந்து ஒரு பொதுவான பலன்கள் தான். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுடைய அந்த ராசிக்கு ஏற்றவர்களை நீங்கள் திருமணம் செய்தீர்கள் என்றால் பெரிய அளவில் வளர்ச்சியும் நீங்கள் பெறக்கூடிய ஒரு ராசியும் இந்த கும்பராசியாக தி திகழ முடியுங்க. அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா, சோசியல் லைன்லலாம் இவங்க ரொம்ப சூப்பராகவே இருக்கலாம். அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு லேபர் டிபார்ட்மெண்ட்னா அதில் ஹெட்டாக இருக்கக்கூடியவங்க, ஒரு யூனியன் தலைவர்னாலும் இந்த கும்பராசிக்காரங்க கூப்பிட்டு போய் பேசுகிற அளவுக்கு அந்த அந்த லீடர்ஷிப்ன்றது எங்கே போனீங்கனாலும் ஒரு சின்ன இதுவாக இருந்தாலுமே அங்கே அவங்க வந்து ஒரு தலைமை பொறுப்பு எடுத்து அதை தானாக இழுத்து போட்டு வேலை செய்யக்கூடிய ஒரு ராசி எதுன்னு பார்த்தீங்கன்னாலும் கும்பராசி அன்பர்கள். அதே மாதிரி ரொம்ப சீக்ரெட் கான்ஃபிடென்ஷியல் என்று பார்த்தீங்கன்னாலும் இந்த கும்பராசிக்காரங்களுக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு விஷயம். அவங்ககிட்ட இருந்து எந்த ஒரு விஷயமும் வாங்க முடியாது. பெரிய பெரிய ஒரு ஆளுங்க நபர்கள்ட்டெல்லாம் ரொம்ப நெருக்கமாக பழகக்கூடிய ஒரு தன்மை அவர்களுக்கு அதிகமாகவே இருக்கும். இப்படி பல விஷயங்கள் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாங்க. அந்த அளவுக்கு கும்பராசி மிக சிறந்த ஒரு ராசின்னு சொல்லலாம். தொழில் ரீதியாக அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, நான் சொன்ன விஷயங்கள், சுரங்கத்தில் வேலை செய்கிறவங்க, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அகழ்வாராய்ச்சி சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ரிசர்ச்ன்னு சொல்கிற விஷயங்கள், இதெல்லாமே கும்பராசிக்காரர்களுக்கு நல்லா பொருந்தும். அதே மாதிரி அயன் சம்மந்தப்பட்ட, இரும்பு சம்மந்தப்பட்ட வியாபாரங்கள், கணினி துறையில் இருக்கவங்கெல்லாம் வந்து கும்பராசியில் இருக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. இவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் அந்த வெளிநாடு தொடர்புகளை சார்ந்த தொழில்கள் செய்தால் மிக சிறப்பாகவே இருப்பார்கள். நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் அப்படின்னு பார்க்குறச்ச ஐயனார், கருப்பண்ணசாமி, இது மாதிரி தெய்வங்களை, காவல் தெய்வங்களை நீங்கள் கும்பிட்டு வழிபட்டால் நிச்சயமாக உங்களுடைய செல்வங்கள் மேலும் மேலும் பெருகும். வாழ்த்துக்கள்.